பத்திரிகை எடுத்து பார்த்தால் நன்றாக தெரியும்.
எங்க
இன்றைக்கு பத்திரிகையிலே கிட்டத்தட்ட 3 பக்கம் விளம்பரமாக கொடுத்தோம்.
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
எதற்காக கொடுத்தோம் என்று சொன்னால்,
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன திட்டங்களை கொடுத்தது, இதை காலத்தால் அழிக்க முடியுமா? இன்றைக்கு அந்த திட்டத்தை கொடுத்து அந்த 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 தாய்மார்கள்
Nimda, Dozras tell me, Har tabush crack oikinim bomla.
குழந்தை நன்கு வளர்ந்து நல்ல எடையோடு ஆரோக்கியமான குழந்தை பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு பார்க்கின்றோம்.
உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன்.
ரெக்கமெண்டேஷனுக்கு போன பொண்ணு இந்த மாதிரி புள்ள கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு, நல்லா இருக்குதா அப்படி இப்படின்னு என்னை எல்லாம் சேர்ந்து அடிச்சோனாங்க. ஓடி.
இதையெல்லாம் எந்த ஆட்சியில் நடந்தது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது.
ஒய்யா
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
இதெல்லாம் எதற்காக சொல்லிட்டேன்னு சொன்னால்,
எதுக்கு?
இதுக்கு தாண்டா
எய்ம்ஸ் மருத்துவமனை நாம தான் பெற்று தந்தோம். இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய வரலாற்றை படைத்திருக்கின்றோம்.
இதுக்கு ஒரு வரலாறே இருக்கு.
இப்படிப்பட்ட வரலாறு எங்கேயுமே இல்ல.
ஆமா, இவர் பெரிய அலெக்சாண்டர், இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு. என்னடா வரலாறு?
இந்த கை மம்முட்டி பிடித்த கை, ஏர் ஓட்டிய கை, அப்படியா போன. பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிறம் மாறும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி நிறத்தை மாத்திக்குவார். நீ ஏதாவது எங்களுக்கு வந்து சீட்டு வாங்கி கொடுத்தியா, பிரச்சாரம் பண்ணியா, இல்ல ஜெயிக்க வச்சியா? எதுவுமே செய்யல. நீ ஏன் உரிமை கொண்டாடுற?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதே போல அந்த பக்கம் என்ன குரங்குச்சாவடியில என்ன என்ன park hotel, park plaza hotel. நேற்றைய தினம் கூட தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிருந்தேன். நேற்றைய முந்தா நாள்.
அண்ணே, நீங்க இப்போ ஒரு சிஎம் அண்ணே, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இதெல்லாம் தெரியாம இருக்கிறனால தான் நான் சிஎம் ஆயிருக்கேன்.
ஒன்னதாண்டா, நீ மாவட்ட தலைவர் இல்லடா, மாவட்ட தலைவர்.
போய் நெல் அறுவடை செஞ்ச நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க.
தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
விவசாயி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவு கூட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கேட்டுக்க.
உங்களுக்கு எல்லாம் தெரியும், 8 வழிச்சாலை, பிரம்மாண்டமான 8 வழிச்சாலை 10,000 கோடியில உருவாக்குவதற்கு நான் முயற்சி செஞ்சேன்,
நிலங்களை அளக்க அதன் உரிமையாளர்களுக்கு தெரியாமலேயே போலீஸ் பாதுகாப்புடன் அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்துள்ளனர். இதனை அறிந்த விவசாயிகள் நிலங்களை அளக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து விவசாயிகள் அனைவரையும் போலீசார் துரத்திச் சென்று பிடித்து கல்லவி காவல் நிலையத்தில் அடைத்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் நிலங்களை அளவீடு செய்து கல் நட்டு சென்றனர்.
ஆனா வேண்டுமென்றே எதிர்க்கட்சிகள் பொய் பிரச்சாரம் செஞ்சு அந்த திட்டத்தை இன்னைக்கு முடக்கி வச்சிருக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன அப்பப்போ புரிஞ்சதா தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்களே?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
அதை எக்ஸ்பிரஸ் வேவா மாத்திக்கிட்டாங்க. மத்திய அரசு எக்ஸ்பிரஸ் வே விரைவுச்சாலையாக மாத்தி இருக்கிறாங்க. அதுவும் வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
சார் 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 நிறுத்துங்க. இப்ப என்ன நடந்துச்சு?
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
முதல்வருக்கு சொல்லுங்க, ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தேன்னு சொன்ன ஒரு முதலமைச்சருக்கு வந்து விவசாயிகளோட வழி என்னன்னு தெரியாம அக்கிரமத்தில் இப்படி வந்து 8 வழிச்சாலை எவன் கேட்டா 8 வழிச்சாலை வேணும்னு சொல்லிட்டு.
இன்றைக்கு விவசாயியை யார் புறக்கணித்தாலும் அவள் ஆட்சிக்கு வரவே முடியாது.
அப்ப உனக்கு நிச்சயமா கிடைக்காது.
அதனால் விசித்திர விவசாயி நான் தான்.
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின், மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் ஒரு விஞ்ஞான உலகத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு படைத்துக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே. மாண்பு அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் 4 கிராம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு 2016 தேர்தல் அறிக்கையில அதை 8 கிராமாக உயர்த்தப்படும் என்று தெரிவித்தார்கள்.
குடிக்க வச்சு 2 லட்சம் பேர் தாலி எடுத்திருக்கான், அதை பேச மாட்டேங்கிறான். நம்மள வெக்கம் இல்லாம அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா அவங்களே அறுத்தாங்க, அதை பேசுறோம்ல.
இன்றைக்கு பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு.
இந்த பக்கம் ரேஷன் கடை, நியாய விலை கடை 1000 ரூபாய் வாங்க, இந்த பக்கம் டாஸ்மாக், அங்க 1000 ரூபாய் வாங்கி இந்த பக்கம்.
அதுக்கு தான் கொடுக்கறது.
58,210 மனுக்கள் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு நிராகரிக்கப்படுகின்றது, இன்றைக்கு நிராகரிக்கப்படுகின்றது, இன்றைக்கு நிராகரிக்கப்படுகின்றது.
ஏனுங்க ஆபீசர் மூஞ்சில கோல் போடுறீங்க?
அதுல முக்கியமான பேப்பர் இல்லையா?
இன்றைக்கு எல்லா துறை துறை வாரியாக தேசிய விருதுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.
நான் சாகரத்துக்குள்ள ஒரு தடவையாவது நீ ஜெயிக்கிறத நான் பார்க்கணும், அவ்வளவுதான்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காத.
பொய்யான வழக்குகளா போட்டீங்க, அதையெல்லாம் நிரூபணம் செய்ய முடியவில்லை.
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு எப்ப போது பார்த்தாலும் அண்ணா திமுக அரசு ஊழல் அரசு, ஊழல் அரசு. எதுக்காக சொல்லியிருந்தா,
டேய் அல்ல கைகளா வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
அது பொறுக்க முடியல.
நீங்க ஒரு காலத்துல தேங்காய் தான் பொறுக்கிட்டு இருந்த, ஏதோ அல்வா கொடுத்து முன்னேறிட்டா பழசெல்லாம் மறந்துடுவீங்க.
எவ்வளவு பாலம் கட்டிட்டு இருக்கோம் சேலத்துல, கண்ணுக்கு முன்னு தெரியுதா இல்லையா?
தெரியல உனக்கு? தெரியலையே. சத்தியமா தெரியலையா? சத்தியமா தெரியலையே. பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே. எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தான் கண்டிப்பா தெரிவாரு.
எல்லாம் தெரியுது இல்ல?
ஆமா கடவுளே பகவானே.
பேசுவதற்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை.
ஏதாவது பேசல நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
புகழை தேடி தந்தவைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.